ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இயற்கைவிவசாயம் வீட்டிலிருந்தே பண்ணலாம். இதுக்கு இதுவே உதாரணம் பாருங்கள். இதுக்குள்ளே நம்ம பிரண்டை செடி வச்சுருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயக்கீரை போட்டிருக்கோம். ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தூதுவேலைங்கிறதும் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரே செகண்ட், ஒரு சின்ன இடமா இருந்தால் கூட நம்ம அந்த இடத்துல நிறைய செடிகளை வளர்த்துருக்கு. இது ஒரு உதாரணம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், சுக்குட்டி செடி இப்போ தான் விதை போட்டு எல்லாமே முளைப்பு வந்திருக்கு. அதற்கு முன்னாலேயே நம்ம வந்து கொத்தமல்லியெல்லாம் போட்டோம். கொத்தமல்லி அறுவடை ஆகி முடியும் போது பாருங்கள், ஈல்டு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ கொத்தமல்லியும் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஈல்டு முடியும் போது கரெக்டாக அந்த கீரையும் எடுக்கலாம். ஸோ இந்த பாருங்கள் எல்லாமே வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நாற்று இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம அதில் விவசாயம் பண்ணலாம். சின்ன இடம்தான். இந்த சின்ன இடத்துலையே நம்ம இவ்வளோ செடிகளை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த இதுலேயே வந்து பாருங்கள், இங்கே அடுத்தது வெங்காயம். வெங்காயம் வந்து முளைப்பு கட்டி சின்ன இடத்துலையே வெங்காயம் போட்டிருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ இதெல்லாமே இந்த வந்து நம்ம வீட்லேயே இது மாதிரி பண்ணலாம், இந்த காலி இடம் இருக்கிற இடத்துல. ஸோ இந்த வியூ பாருங்கள். ஸோ இந்த சின்ன இடம்தான், இந்த பில்லருக்கு பக்கத்தில் வீட்டிலேயே இருக்கிற காலி இட ஸ்பேஸில் தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். இது இதுலேயும் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரேலையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு நம்மளோட விவசாயத்தில் பாருங்கள், இங்கே எல்லாமே சுக்குட்டி விதை போட்டு அதோட வந்திருக்கு. கொஞ்சம் பெருசாக பெருசாக இது நாற்றுகளை கொஞ்சம் இடமாற்றமாக இடம் ஸ்பேஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வச்சுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி நீங்கள் இந்த வீட்டிலையே வந்து விவசாயம் செய்வது எப்படி அப்படிங்கிறத பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம் மக்களே. ஸோ இது மல்டி ஆங்கிளில் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குது, சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இது இல்லாமல் புதினா எல்லாமே இங்கே வச்சுருக்கு. நம்ம வீட்டில் நம்ம ஏதோ வாங்கியிருப்போம், அதோட வேர்களோ அந்த இது அந்த இலையெல்லாம் லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த ஸ்டிக் மாதிரி இருக்கிற குச்சி மாதிரி இருக்கிறத எடுத்து புதினால இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கூட இப்படி வளர்த்தலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் இதில் பண்ணேன். ஸோ அதுலேயும் நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நானும் விவசாயத்தை பற்றி வீட்டிலிருந்தே வளர்க்கும் செடிகள் அதனால் பயனடையும் முறைகள் எப்படி அப்படிங்கிறத மீண்டும் அடுத்த வீடியோவில் போடுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.